ரயில் தண்டவாளம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய இரும்பு துண்டு எடுத்து ஒரு இருபது அடிக்கு நான் நீளமா போட்டுறேங்க. போட்டுட்டு இது மேல யாரெல்லாம் நீங்க நடந்து போறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து ஒரு முந்நூறு ரூபா பணம் கொடுக்குறேன் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாருமே கண்டிப்பா நீங்க நடந்து போறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அதே இரும்பு துண்டை எடுத்து இந்த பக்கம் ஒரு பில்டிங், அந்த பக்கம் ஒரு பில்டிங், நடுவில் அந்த பெரிய இரும்பு துண்டை வச்சிடறேன் உயரத்துல, கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூறு அடி ஆழம் இருக்கு. இப்ப யாரெல்லாம் இது மாதிரி நடந்து போறீங்களோ நான் இப்ப உங்களுக்கு மூணு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன் அப்படின்னா கூட என்ன பண்ணுவீங்க? பெரும்பாலானவங்க அது மாதிரி நடக்கிறதுக்கு எந்த ரிஸ்க் எடுக்க மாட்டீங்க. மேல இருந்து கீழே விழுந்துட்டோம்னா ஆள் காலி அப்படிங்கிறதுனால. இப்ப நான் என்ன பண்றேன், அந்த பக்கம் பில்டிங்ல உங்களுடைய குழந்தை வந்து ஒரு ஃபயர் ஆயிடுச்சு, அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் உங்க குழந்தைய மாட்டிக்கிட்டு இருக்குது. இப்ப எத்தனை பேர் போய் அந்த இரும்பு துண்டு வழியா உங்க குழந்தைய காப்பாற்ற ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு என்ன சொல்லுவீங்க? இங்க இருக்கிற எல்லாருமே கண்டிப்பா அதை போய் எப்படியாவது கிராஸ் பண்ணி என் குழந்தைய காப்பாற்ற கண்டிப்பா ட்ரை பண்ணி எல்லாருமே சொல்லுவீங்க. அப்ப முதல்ல வந்து யாருமே அந்த இடத்துக்கு போக மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப எல்லாருமே நீங்க போறேன்னு சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? அந்த இடத்துல உங்க குழந்தை இருக்குது அப்படிங்கிறதால தான். ஒரு எமர்ஜென்சி அங்க இருக்குது அப்படிங்கிறதால தான். ஒரு தேவை ஒண்ணு அங்க இருக்குது அப்படிங்கிறதால தான். ஒரு பேர்னிங் டிசைர் ஒண்ணு உங்களுக்கு வந்து இருக்கு, அதை எப்படியா போய் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு தேவை ஒண்ணு இருக்கு. அப்ப வாழ்க்கையில எல்லா முடிவுகளுமே நீங்க எடுக்கிறது எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா உங்களுடைய தேவைகள், உங்களோட பேர்னிங் டிசைர்ஸ், உங்களோட ஆசைகளை பொறுத்து தான் இருக்கு. அப்போ ஒரு விஷயத்தின் மீது உங்களுக்கு ஒரு தீராத ஆசை இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அதை எப்படியாவது முட்டி மோதி ஜெயிக்கணும் முடிவு பண்றீங்க. அப்ப எல்லா முயற்சிகளுமே அந்த பேர்னிங் டிசைர் உங்களுக்குள்ள இருந்ததுனா தான் கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.